வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இறை வழிபாட்டில் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், காவல் தெய்வம் என்று அவரவர் விருப்பத்திற்கேற்ப வழிபட்டு தேவைகளை கூறி வேண்டுவது வழக்கமாகும். இவ்வாறு தெய்வ வழிபாட்டில் விநாயகர், முருகன், சிவபெருமான், விஷ்ணு, அம்மன் போன்ற வழிபாடுகள் முக்கியமானதாக உள்ளது. இதில் அம்மன் என்றாலே பராசக்தியை தான் குறிப்பிடுவது பலரும் அறிந்ததே. எந்த குடும்பத்திலும் தாய்தான் பிரதானமாக திகழ்கிறாள். தனது பிள்ளைகளின் தேவையை அறிந்து நிறைவேற்றுவதில் தாயின் பங்கு முக்கியமானது. இவ்வாறு ஒரு குடும்ப தாயே பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றும் போது உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிர்களையும் தனது குழந்தைகளாக கொண்டிருக்கும் உலகமாதா தமது தேவைகளை எப்போதும் நிறைவேற்ற வேண்டும் என்று அறியாமலா இருப்பாள். அதையடுத்து அம்மனிடம் எவ்வாறு வேண்டுவது, எந்தெந்த அம்மனிடம் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று அறிந்து கொள்ளலாம். அம்மன் வழிபாடு. தினம்தோறும் பராசக்தி அம்மனை நினைத்து வழிபாடு செய்து வந்தால் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி வீடு முழுவதும் லக்ஷ்மி அம்சம் நிறைந்திருக்கும். பராசக்திக்கு நிகராக எந்த சக்தியும் இல்லை என்பதால் எந்த அம்மனாக இருந்தாலும் அது சக்தியின் வடிவமாகவே பார்க்கப்படுகிறது. அதையடுத்து பராசக்தியை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களின் வீட்டில் எந்த கண் திருஷ்டி இருந்தாலும் அது படிப்படியாக குறையும். அம்மனுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை தினத்தன்று உங்கள் வேண்டுதலை தெரிவித்து வணங்குவது சிறப்பாகும். வாரத்தின் பிற நாட்களில் வணங்குவதை விட வெள்ளிக்கிழமை தினத்தில் வழிபடும் போது இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் அதிகாலையிலே எழுந்து குளித்து வாசலில் கோலமிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். காலையில் அன்றாட வேலைகளை முடித்து பூஜை அறையை அலங்காரம் செய்த பிறகு ஒரு கலச சொம்பு தயார் செய்ய வேண்டும். அந்த கலசத்தில் மஞ்சள் தூள் கலந்த தண்ணீரை நிரப்பி அதில் சிறிது வேப்பிலையும் போட்டு வைத்துவிட்டு அம்மனை வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்போது அன்னை பராசக்தி அந்த சொம்பு தண்ணீரில் வந்து இறங்கி விடுவதாக ஐதீகம். தண்ணீருடன் இருக்கும் அந்த சொம்பை இரண்டு உள்ளங்கையில் எடுத்து வைத்துக்கொண்டு அம்மனை வணங்கி உங்கள் வேண்டுதலை தெரிவிக்க வேண்டும். உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அன்னை பராசக்தி ஒரு சில நாட்களிலே நிறைவேற்றி கொடுப்பதாக ஐதீகம். நீண்ட நாட்களாகியும் வியாதி உள்ளவர்கள், திருமணத்தடை இருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஆகியோரின் குறைகள் விரைந்து நீங்கும். காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டால் தீராத கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். திருமணத்தடை நீங்கி நல்ல வரன் கிடைக்கும்.
இருக்கங்குடி மாரியம்மனை வழிபட்டால் வயிற்று வலி, கை கால் வலி, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் வெற்றி அடையும். வெக்காளியம்மனை வழிபடுவதால் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வராகி அம்மனை பஞ்சமி திதியில் வழிபட திருமணத்தடை நீங்கும். வீட்டில் இருக்கும் பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி, பொறாமை, துர்தேவதைகள், துர்சஷ்டிகள் அனைத்தும் நீங்கும். மேலும் மகாலட்சுமி மட்டுமே உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும்படி வராகி அம்மன் அருள் புரிவாள்.